S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அருமையான ஜெஸ்ஸி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு, ஒரு ஜெஸ்ஸி மாடு, ஒரு சிந்து கிராஸில் ஒரு அழகான ஒரு செவலை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரே நிறம் கொண்ட மாடு, அற்புதமான கலர் பேட்சோடு அற்புதமான உடலமைப்போடு நல்லா நீட்டு போக்கான மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரைக்குமே கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல ஒரு அற்புதமான நல்ல நீட்டு போக்கில் நல்ல நல்ல ஒரு ஜெஸ்ஸி மாடாக இருக்குங்க. மாட்டோட காம்போலும் எல்லாமே நல்லா இருக்குது. காம்பு இடைவெளியும் அற்புதமாக இருக்குங்க. நாம் மாடு எடுக்கிறோம் அப்படின்னா மாட்டுக்கு காம்புக்கு கேரண்டி கொடுத்துடலாம், கறவைக்கும் கேரண்டி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. நிச்சயமாக ஒரு பதினாறுலேருந்து பதினெட்டு லிட்டர் கறவை கிடைக்க ஒரு அற்புதமான ஜெஸ்ஸி மாடாக அமைஞ்சிருக்கும். மாடு நல்ல கிளைமேட் தாங்க, மிகச்சிறந்த மாடாக இருக்கும். ஏன்னா ஒரு சிந்து கிராஸ் ஆகிருக்குது. அதே போல் நல்ல ஃபேட்டஸ்னப்பும் கிடைக்குங்க இந்த மாட்டுக்கிட்ட. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.